காவேரி டெல்டா பகுதியில் தீவிரமாக நடைபெறும் சம்பா சாகுபடி விவசாயம். பசுமை கொஞ்சும் எழில் கொஞ்சும் விவசாய நிலங்கள். ஆந்திர பொன்னி கடந்த வருடம் மூட்டை 2000க்கு விற்றது. தற்போது சுமார் 1400 முதல் 1500 வரை செல்கிறது. விவசாயிகளின் கஷ்ட நிலை.
இக்கட்டை தவிர்க்க இங்கிலாந்தில் அரிசி வியாபாரத்தை, அரிசி ஏற்றுமதி இறக்குமதியை இந்தியா முற்றிலும் தடை செய்து நெல் விலையை தடை செய்தால் நெல் விலை விறுவிறுவென்று மூட்டை 2000 முதல் 2500 வரை உயர்ந்து விவசாயிகள் பயன்பெறுவர். நமது நாட்டில் விளையும் நெல் அரிசியின் விலையை இங்கிலாந்தில் உள்ள கமாடிட்டி ஸ்டாக் மார்க்கெட் கட்டுப்படுத்துவது மிகவும் துரதிருஷ்டவசமானது. நாம் ஏற்றுமதி தடை செய்து விட்டால் நெல் அரிசி விலை உயர்ந்து விவசாயிகள் மகிழ்ச்சி பெறுவர். ஒரு மூட்டை டிஏபி உரம் 2500, ஒரு மூட்டை பொட்டாஸ் உரம் 2000. 10 வருடங்களுக்கு முன்பு யூரியா 200, டிஏபி விலை 950, பொட்டாசியம் விலை 500 ரூபாய் இருந்தது. இன்று 2500 ரூபாய்க்கு மேலே மூட்டை விற்கிறது. விவசாயிகளின் தற்போதைய நிலைமை.